மோசே என்கிற ஒரு பக்தன் 12 பேரை வேவு பார்க்கும்படி அனுப்புகிறான். திரும்பி வந்து அவர்கள 2 பேர் சொல்லுகிறார்கள், அந்த தேசம் அருமையான தேசம், அதை நாம் மேற்கொள்ளலாம். ஆனால் 10 பேர் சொல்லுகிறார்கள், அங்கே ராட்சசர்கள் இருக்கிறார்கள், அவர்களோடு நம்ம பார்க்கும் பொழுது நாங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம், இது எங்களால் முடியாது, நம்மால முடியாது. இதைத்தான் சொல்லுகிறது வேதம். உங்களுடைய பார்வை தேவன் பேர்ல வைக்கிற நம்பிக்கையாகவும் இருக்க வேண்டும். பிரச்சனைகளை அணுகுகிறது நேர்மறையான சிந்தனையோடு தைரியத்துடன் அணுக வேண்டும். இங்கிலாந்தில காலணிகள் தயாரிக்கிற ஒரு நிறுவனம் ஆப்பிரிக்கா தேசத்துல போய் ஸ்டடி பண்ணி ஆய்வு செய்யும்படி 2 பேரை அனுப்பினார்கள். ஒருவன் வந்து சொன்னான், அங்க நம்ம கம்பெனி காலணி செருப்புகள் அந்த இடத்துல வைக்க வேண்டாம். ஏன் என்று கேட்டார்கள். அங்க யாருக்கும் காலணி போடுகிற பழக்கமே இல்லை. சரி, மற்றவன் வந்தான். அவனை கேட்டார்கள், என்ன செய்யலாம்? அங்க நிச்சயமாக நம்ம நிறுவனத்தை துவங்க வேண்டும், ஏனென்றால் அங்கு யாருக்கும் செருப்பு அணிகிற பழக்கம் இல்லை, பெரிய மார்க்கெட் நமக்கு இருக்கிறது, சீக்கிரத்தில் ஆரம்பித்தால் அனைவரும் வாங்குவார்கள் என்றான். இதுதான் பார்வை. உங்கள் பார்வையை மாற்றுங்கள், ஆசீர்வாதமாயிருங்கள்.